வணக்கம், இது vanniproperties. நான் உங்கள் மயூரன். இன்றைய காணொலியில் வந்து kilinochchi கோணாவில் பிரதான வீதிக்கு அருகாமையில் வந்து த்ரீ பேட்ஸ் லைன் போகிற கரையோட வந்து ஒரு காணி விற்பனைக்கு வந்துள்ளது. அது தொடர்பான முழுமையான விவரம் தான் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். இந்த காணொலிக்குள்ளே போகிறதுக்கு முதல்ல என்னுடைய இந்த யூடியூப் தளத்தினை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தீங்கள் என்று சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுகிற காணொலிகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். இந்த காணி வந்து kilinochchi முழங்காவில் பிரதான வீதி கரையோட வந்து அமைஞ்சிருக்குது. நான் இப்பொழுது உங்களுக்கு கூகுள் மேப்பில் இந்த காணியினுடைய வரைபடத்தை எடுத்து காண்பித்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் பார்வையிடுவது கூகுள் மேப். இதில் வந்து சிவத்த புள்ளி அடையாளம் விழுகிறது தான் அந்த விற்பனைக்காக வந்திருக்கிற காணி. இந்த காபட் வீதியாக காணப்படுவது kilinochchi முழங்காவில் பிரதான வீதி. இந்த வீதி கரையோட வந்து இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. மேலையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரோட்டு கரையோட வந்து த்ரீ பேட்ஸ் லைன் போகுது. அதனால் வந்து சோலார் பிட்டிங்குக்கு நூறு வீதம் ஒரு உகந்த காணியாக இது அமையும் என்று நான் நம்புகிறேன். இந்த கூகுள் மேப்பிலேயே நீங்கள் இந்த காணிக்கு அருகாமையிலே வீடு இருக்கிறதை காணக்கூடியதாக இருக்குது. முன்னாலையும் பின்பக்கம் சைட் பக்கம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீடு இருக்குது. அதனால் வந்து நீங்கள் பாதுகாப்பு தொடர்பாக எந்த ஒரு பயமும் கொள்ள தேவையில்லை. பிரதான வீதி கரையோடு வந்து அமைஞ்சிருக்கிறதுனால உங்களோட சோலார் பிட்டிங் தேவைகளுக்கு வந்து இது ஒரு உகந்த காணியாக அமையும் என்று நான் நம்புகிறேன். நாங்கள் இந்த காணி தொடர்பான முழுமையான விவரம் பார்வையிடுவோம். இதில் நீங்கள் பார்வையிடும் பொழுது காணக்கூடியதாக இருக்கிறது த்ரீ பேட்ஸ் லைன் போகுது. சோலார் பூட்டுவதற்கு உகந்த த்ரீ பேட்ஸ் லைன் வந்து போகிறதையும் நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காணிக்காரர் வந்து இந்த வீட்டுக்கு அருகாமையோட ஒரு துண்டு வேலி அடைச்சி மறைச்சிருக்கிறார். இப்போ நாங்கள் இதில் பார்வையிட இந்த துண்டும் ரோட்டு கரையோடு இருக்கிற துண்டும் பின் துண்டுமாக இரு துண்டும் சேர்த்து தான் அரை ஏக்கர் வருது. மொத்தமாக விற்பனைக்காக வந்திருக்குது. ஆனால் இதில் உரிமையாளர் வந்து வேலியை பிரித்து அடைச்சிருக்கிறார். முன்னுக்கு வந்து கொஞ்சம் பள்ளமாக இருக்குது. இந்த காணி வந்து நீங்கள் வீடு கட்டுவதாக இருந்தால் முன் துண்டுக்குள்ளே நீங்கள் மண் போட்டு நிரவி வேலை செய்ய வேண்டியிருக்கும். ஆனால் சோலார் பூட்டுவதாக இருந்தால் அப்படியே நீங்கள் சோலரை பூட்டிக் கொள்ளலாம். வீடு கட்டுவதற்கும் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி இந்த காணி வந்து அமைஞ்சிருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஏனென்று சொன்னால் பஸ் போக்குவரத்து உள்ள ஒரு இடத்துல அமைஞ்சிருக்கிறதுனால உங்களோட போக்குவரத்துக்கு இலகுவாக இருக்கும். நீங்கள் பெரும்பாலும் ஆன ஆட்கள் வந்து ரோட்டு கரையோட காணி கேட்குறீங்க. அவ்வாறு காணி கேட்பவர்களுக்கு இது ஒரு உகந்த காணியாக இருக்கும் என்று நம்புகிறேன். அதிகமான நபர்கள் இப்பொழுது சோலார் பிட்டிங்குக்கும் காணி தேடுகிறீர்கள். பிரதான வீதி கரையோட இருக்கிறதுனால வந்து உங்களுக்கு சோலார் பிட்டிங்குக்கும் இது உகந்த காணியாக இருக்கும். நீங்கள் இந்த காணியை அரை ஏக்கராக முழுமையாக வேண்டி இந்த வீடு இருக்கிற துண்டை விற்பனை செய்து கொண்டு இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அல்லது முழுமையாகவும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய மாதிரியான ஒரு காணியாகத்தான் இது அமைஞ்சிருக்கிறது.
இதில் வந்து பார்த்தீங்களன்னு சொன்னால் இந்த காணிக்குள்ளே ஒரு சின்ன பள்ளம் இருக்குது. அது ஒரு கிணறு கிண்டின கிடங்கு இருக்குது. சுற்றி வந்து அந்த கிணறு கிண்டின புட்டி இருக்குது. அதை நீங்கள் பரவி மூடிக்கொள்ளலாம். அப்படி மூடி எடுப்பீர்களாக இருந்தால் மட்டமான ஒரு காணியாக இது வரும். இந்த காணிக்குள்ளே வந்து இரண்டு அறை விராந்தை கிச்சன் என்று சொல்கிற அமைப்பில் வந்து ஒரு வீடும் இருக்குது. நாங்கள் இப்பொழுது சுற்றி இந்த காணியை பார்வையிட்டு கொண்டு வந்து வீட்டை பார்வையிட்டதோடு இந்த காணொலியை நாங்கள் நிறைவு செய்யலாம். அது தவிர வந்து முன்னுக்கு பார்த்தீங்களன்னு சொன்னால் நல்ல நிறைய காய் காய்க்கிற பெரிய சோலையான ஒரு மாமரம் நிற்குது. நல்ல இணலை தரக்கூடிய ஒரு மாமரம் உண்டு. அடுத்ததாக காய்க்கும் தென்னை ஒரு நாலஞ்சு நிற்கிது. சிறிய தென்னைகள் ஒரு இரண்டு மூன்று நிற்கிது. அது தவிர சின்ன சின்ன சிறு மரங்களும் வேறு வேறு மரங்கள் நிற்கின்றன. நாங்கள் முழுமையாக இதை சுற்றி பார்வையிடுவோம். மலசல கூடமும் இதுக்குள்ளே இருக்குது. ஆனால் இந்த காணிக்குள்ளே வந்து கிணறு வந்து இல்லை. இந்த காணியினுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அறுபது லட்சம் என்பது உரிமையாளரால் வந்து தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மேற்கொண்டு எனது நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள், கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளலாம். என்னுடைய நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள், நான் நேரடியாக உரிமையாளருடைய தொடர்பை தாரேன். நீங்களே கதைச்சு பேசி நீங்களே ஒரு விலையை தீர்மானித்து எடுத்துக்கொள்ளுங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு தேக்கு மரம் நிற்குது. நல்ல நீராக வளர்ந்து நிற்குது தேக்கு மரம். பிற்காலத்தில் நல்ல வருமானத்தை தரக்கூடிய மரம் தான் தேக்கு மரம். அவ்வாறு அமைந்த நான்கு தேக்கு மரங்களும் இந்த காணிக்குள்ளே அமைஞ்சிருக்குது. நான் குறிப்பிட்டது போல் காய்க்கிற தென்னை நிற்குது என்று சொன்னால் இந்த காணொலியிலே நீங்கள் அதை காணக்கூடிய மாதிரி இருக்கும்.
இந்த காணியினுடைய பின்பக்க முடிவு எல்லை வந்து இந்த வீட்டினுடைய பின்பக்கத்தில் இதிலே கிடுகால அடைச்சிருக்கிற இந்த வேலியோடு வந்து இந்த காணியினுடைய பின்பக்க எல்லை முடிவடைகிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளியே வந்து இந்த மூலையில் ஒரு பாத்ரூம் கட்டியிருக்கிறார். இந்த நீல கலர் பெயிண்ட் அடித்து அதுக்குள்ளே குளியலறையும் ஒன்று வெளியாலையும் இருக்குது. நாங்கள் இப்பொழுது இந்த வீட்டுக்குள்ளே சென்று முழுமையாக வந்து பார்வையிடுவோம். முன்னுக்கு வந்து சன்செட் வந்து எட்டரை அடியில் சன்செட் வந்து போட்டிருக்கிறார். நீங்கள் இதில் காணக்கூடிய மாதிரி இருக்கும். கீழே நிலத்துக்கு வந்து கொங்கிரீட் பண்ணினபடி இருக்குது. மேலே வந்து தகரம் எல்லாம் போட்டு சன்செட் வந்து இறக்கினபடி இருக்குது. நாங்கள் இப்பொழுது உள்ளுக்கும் போய் பார்வையிடுவோம் முழுமையாக. வீட்டினுடைய அமைப்பு வந்து இரண்டு அறைகள் விராந்தை கிச்சன் என்று சொல்கிற அமைப்பில் வந்து இருக்குது. நாங்கள் இப்பொழுது இந்த வீட்டினுடைய உள்ஹோல் வந்து பார்வையிட்டு கொண்டிருக்கிறோம். நிலம் வந்து பார்த்தீங்களன்னு சொன்னால் சீமெந்தாக காணப்படுகிறது. முழுமையாக வந்து ஓடுதான் இந்த வீடு வந்து ஓ கூரை வந்து ஓடாகத்தான் காணப்படுகிறது. முன் ஹோலுக்கும் வந்து பார்த்தீங்களான்னு சொன்னால் அலுமாரி தட்டு வந்து சீமெந்தால் கட்டி இருக்கிறார். அற்புதமான முறையில் கட்டப்பட்டிருக்குது. இப்போ நாங்கள் வந்து முதலாவது சாமி அறையை வந்து பார்வையிடுவோம். உள்ளுக்கு வந்து பார்த்தீங்களன்னா பூச்சி வேலைகள் ஒன்றும் செய்ய இல்லை. நீங்கள் சில சில திருத்து வேலை செய்து கொள்ளத்தான் வேணும். மேலே தட்டெல்லாம் வந்து நிலத்தில் பொருட்களை வைக்காமல் மேலே உயரமாக தட்டும் வந்து போட்டிருக்கிறார். அது தவிர வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு சாமி அறைக்கு சாமி படம் வைக்கிற தட்டும் இருக்குது. அதே நேரம் வேறு பொருட்கள் வைக்கிறதுக்கும் கீழேயும் ஒரு தட்டு பூட்டப்பட்டிருக்கு. நிலம் முழுக்க சீமேந்தாக காணப்படுது. கதவும் வந்து போடப்பட்ட நிலையில தான் இருக்குது. மின்சார வசதியும் இந்த கா வீட்டுக்குள்ளே வந்து அமைஞ்சிருக்குது.
இப்போ நாங்கள் பார்வையிடுவது வந்து இரண்டாவது அறை வந்து பார்வையிட்டு கொண்டிருக்கிறோம். இந்த அறைக்குள்ளேயும் வந்து பொருட்கள் வைக்கிறதுக்கு தட்டு வந்து மேலே வந்து உயரமாக லிண்டர் மட்டத்தில் வந்து கட்டியிருக்கிறேன். நீங்கள் வந்து நிலத்துக்கு கீழே வந்து தேவையில்லாத பொருட்கள் வைக்காமல் இந்த தட்டிலேயே நீங்கள் வச்சுக்கொள்ளலாம். இப்பொழுது நாங்கள் இந்த வீட்டினுடைய சமையலறையை வந்து பார்வையிடுவோம். சமையலறை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல பெருசாக வந்து கட்டியிருக்கிறார். இதில் வந்து ஒரு பக்கம் சமையலுக்குரிய சிங்க் தட்டு, அடுப்புகள் அடுப்புகள் என்று சொல்லி செட் பண்ணியிருக்கிறார். மற்ற பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பின்பக்கமும் சாப்பாட்டறை மாதிரி பெரிய ஒரு நீட்டு ஹோல் மாதிரி இருக்குது. நீங்கள் அதை சாப்பாட்டறையாகவும் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த இதில் முழுக்களுமே தட்டு வந்து அடிச்சிருக்கிற பொருட்கள் வைக்கிறதுக்கு பெரிய ஒரு கிச்சனாக வந்து அமைப்பு வந்து நல்ல பெரிய அமைப்பாக வந்து காணப்படுகிறது. நன்றி உறவுகளே, அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். இத்தோடு நாங்கள் இந்த காணொலியை நிறைவு செய்து கொண்டு அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுகிற காணொலிகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். நன்றி உறவுகளே.